அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
எப்படியா பையா வாடா, உன்னால் தாண்டாமா வடையே வந்தது, வாடா அங்க வெளியே. நாராயணா பாருளாவா பரமதயாள நாராயணா. நாராயணா பாருளாவா பரமதயாள நாராயணா. எப்படியா பையா நம்சிவாயா நம்சிவாயானா வர உம்மா தாலியா இருக்கா. நீ வச்ச வேலை தாண்டாப்பா ஏறி ஓட்ட சொன்னவே தாண்டா மணியே வந்துச்சு. ஆட்டியா உங்க அம்மால நான் எம்மா வாங்கணும்னா உனக்கு கீய ஒய்வுணும்டா இன்னைக்கு. வாடா.
அதோ பார்த்தாயா?
அவன் பாரு எப்படி யாரோ பாரு.
அட யாரோ ஒரு சிறுவன் நேராக வருகிறான் பாராயணத்து வந்து.
நேரோ வருகிற நேராக வருகிற பாராயணது மாண்டே.
யாரோ ஒரு சிறுவன் நேராக வருகிறான் பாராயணத்து வந்து.
வா நீ இந்த நேரத்துல போய் அந்த அந்த வேலை கண்ணாடி பண்ணியா. யோ பொட்டிக்கார பொட்டிக்கார உள்ள ஒருத்தன் பாரு, 100 பீஸ் உள்ள வச்சு கட்டுறான் பாரு. சொன்னது அசிங்கமா தூக்கி போற மாதிரி
ஒரு சிறுவன் நேராக வருகிறான்
உள்ளமே அடுக்கடுக்கா வச்சு கட்டுறான்.
பாராயணத்து வந்து.
எங்க வீட்டுக்கார நாலஞ்சு கூட வாங்குறான் பாரு.
பாராயணத்து வந்து.
ஆராயணது
கை மேல தூக்கு.
ஆடா உங்க அம்மால வந்து வாங்கி சாப்பிடுறான். முச்சு போட்டு விட்டு போன இல்ல. வா
எதற்குடா அடிக்கிறான்?
மயிர புடுங்க.
எதுக்குடா அடிக்கிறான்?
என்னடா இப்படி வாங்கி கொண்டிருக்கிறானே?
உள்ள போடா, எப்படியா போடா.
டேய்
அட உரம் முட்டை விளம்பரம் இல்லடா இது.
ஏய், யாரா நீ?
காம்ப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ்.
ஏய்,
உன்னை பார்த்தா யாரோ ஒரு சிறுவன் நம்மிடத்துல வந்தா உன்னை பார்த்தா எப்படி இருக்கிறது?
ஆமா ஆமா, தாடி தாடி
ஆட்டா தாட்டி சட்டை மூட்டி பூட்டுமே.
தாடி தாடி முடி பூண்டுமே. ஒரு ஆள், நீ ஒரு ஆள், ஏய் நீ ஒரு ஆளு, நான் ஒரு ஆளு, அவன் ஒரு ஆளு.
நீ ஒரு ஆள், நீ ஒரு ஆள், நான் ஒரு ஆள், அவன் ஒரு ஆள்.
ஆ ஓவா உம்மால தேய்டா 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 உம்மா தேய்டா தேய்டா. எப்படியா பையா தேய்டா உன்னை மண்டியில மயிறு இல்லாத ஆக்கி போறேன்டா. அவன் தின கூந்தல் அடிக்கிறான் மாதிரி அப்படி
அடிச்ச அடியில தலையில இருக்கிற முடியெல்லாம் கூட பிச்சுக்கின்னு போகுது பாரு.
டேய்
என்ன போச்சு உங்க அம்மால? ஏய் உன் தலைக்கு மொட்டை அடிக்கிற, உன் குஞ்சுக்கு மொட்டை அடிக்கிறாரு.
உன் தலைக்கு வா. நேத்துக்கு
இவன் ஒரு ஆள், இவன் ஒரு ஆள், அவன் ஒரு ஆள், பொட்டிக்காரன் ஒரு ஆள்.
ஆமா ஆமா,
ஆக மொத்தம் எத்தனை ஆள்ரா?
ஆக மொத்தம் 18 பேர் இருக்கிறாங்கடா.
3 ஆள்ரா.
ஆக்க மட்டும் மூணாள்ரா,
வாங்கடா வாங்கடா வாங்கடா
3 ஆள்ரா.
மூணாள்ரா.
அடங்கோமா.
வாங்கடா வாங்கடா. ஏய், உனக்கு அடிக்கிற அடி செவிலியா பையன், உனக்கு போன கலை முன்னும்.
அதான் கலகம். ஒரு ஆளு.
கொஞ்ச நேரம்
டேய் உன்னை பார்த்தா ஆட்டா தாட்டி சட்டை மூட்டி ஆட்டா தாட்டி சட்டை மூடி பூட்டுமே. சட்டாக்கு மயக்கோடா மட்டுமே. சட்டாக்கு மயக்கோடா மட்டுமே. தாட்டி சட்டை மூடி பூட்டு.
போடுடா வாடா தம்பி, நகனம் பார்த்தா வா.
வாடா தம்பி, நக்கல பார்த்தா.
ஏய் நான் ஆட்டுக்கே வரலடா, போங்கடா
டேய் நீ மேல ஆத்துக்கே வரடா, போடா.
ஆடுக்கு வர எங்க போறப்பா?
போடா.
எங்க போறப்பா?
முனிகண்ணா அண்ணங்கிட்ட சொல்லி போய் ஸ்டேஷன்ல ஒரு மனு எழுதி கொடுத்துட்டு நான் சாராயம் வித்தாவது போய் கண்டிப்பா.
உனக்கு என்ன வேலைப்பா?
உனக்கா?
இவனுக்கு இவனுக்கு இவனுக்கு
யாருக்கா? இவனுக்கா? இவன் ஊதல் போடுறவன்.
ஊதல் போடுறவா?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அடியப்பா போடா.
ஒரு ஆளு. என்ன கட்சி நலன் புட்டா போடுமா? ஏய் போடா. டேய்.
யாரா நீ?
தாடி சட்டை பூட்டி பூட்டுமே கட்டத்திலே
ஏய், பூண்டு 180 ரூபாய் கிலோ.
180 ரூபாய் கிலோ பூண்டு.
ஒரு ஆள்.
ஒரு ஆளு.
ஏய், அவன் ஒரு ஆள்ரா, அவன் ஒரு ஆள், அவன் ஒரு ஆள், மிருதங்கார் ஒரு ஆள், வீணக்காரன் ஒரு ஆள், ஆக மொத்தம் 4 பேர் தானே.
டேய், அவன் ஒரு ஆளு, அவன் ஒரு ஆளு, மிட்டைக்கார் ஒரு ஆள், வீணக்கார் ஒரு ஆள், ஆக மட்டும் 4 பேர் இருக்காங்க.
என்ன பூலாட்டம்?
என்ன
ஏண்டா? ஏய் ஏய் ஏய், வா.
டேய்,
நான் சொல்றது என்ன கணக்கு தப்படா?
நான் சொன்ன கணக்கு தப்பாடா?
வாடா. ஏய் ஏய் வா. அவன் பாத்தியா?
அவனை பார்த்தா
அவனுக்கு பாரு, மான்ல பூழுவு
ஏய்,
பூணூல்காரன் வெளியே வரலாமா?
நம்ம என்ன சொல்லிக்கலாமா?
போலாமா? நாம பூணூல்காரன் என்னைக்குமே நம்ம எதிர்படக்கூடாது.
அந்த முப்பேரு நூலுடன் அந்த முப்பேரு நூலுடன் முன்னே எதிர்பட்டான். எதிர்ப்பறை கொண்டு
ஆளாளுக்கு ஒரு பக்கம் எடுக்க ஆர்வம்.
நல்லா வாங்குடா. ஏய், நல்லா வாங்குடா, நல்லா வாங்குடா.
ஒரு ஆளு அவளை பார்த்தாயா?
என்னடா கம்பெனியில் என்ன 2 பங்கா 3 பங்காடா?
மாறிலே
எத்தனை பங்கு வேணுமா? சும்மா இப்படி வந்து போனி அதான்.
உன்னை பார்த்தாயா?
ஆமா.
ஆட்டா முப்பேரு நூலுடன் முன்னே எதிர்பட்டான். முப்பேரு நூலுடன் முன்னே எதிர்பட்டான்.
ஏய் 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 வா. கேது கேது ஏய் இரா கேது
ஏய்
பாரு. ஏய் ஏய் ஏத
ஏய் ஏய்,
எப்படியா பையன் ஏந்திரா வாடா.
டேய், அவன் தான் அடிக்கிறான்னு பார்த்தா நீ ஏன்டா?
நீயா? ஏய், உன்னால் தாண்டா என் சூத்து புண்ணாவுது போ.
ஏய்
உன்னால் தானே என் தூத்து புண்ணாவுது.
ஏய், போடு போடு போடு.
முப்பேரு நூலுடனே கண்ணெதிரே தோன்றினாலும்
ஆமா, வரலாமாடா பூணூல்கார? வரலாமா? எதிர்படலாமா?
ஏய்,
எதிர்படலாமா?
நாங்க எங்க போறோம் தெரியுமாடா?
கை கை கிட்ட
ஏய் வாடா, மேல வாடா, மேல வாடா, மேல வாடா.
இரு இரு.
இருடா, ஏய் இருடா.
ஏய்,
பின்னால
போடா.
போடா, மண்டல மயிரே இருக்கு.
பையா எல்லாம் வீயுதுடா.
அவன் மட்டும்
டேய், எனக்கு பாரு, நீ சாப்பிட்றான்.
ஆட்டா வேடிக்கை யாக்காத
வேடிக்கையாகவே காவி உண்டுமே.
தாடி தாலி யாருக்கு போங்கடா எப்படின்னா போங்க.
உள்ள ஒருத்தன் உள்ளக்கிற பாய பூரா சுத்தடாண்டிப்பா. ஐயோ என்னடா உன் உடம்புக்கு பாயுங்கிற.
ஏய் யாரு ஆள் அது?
யாரு இந்த துரமுருகன்னா? ஐயோ என்னடாப்பா அந்த பெரிய உடம்புக்கு அம்மாந்து 100 பீஸ் இருக்கும் உள்ள சுத்திங்கிட்டான். போய் பாருங்க உள்ள எங்க வாட்டோட்டமா இருக்கு அதெல்லாம் பொடிக்காங்க நூல் விட்டு இப்படி கட்டுறாங்க.
வேடிக்கை யாகவே காவி உடுத்தி முன்னேற்ற தோன்றினாயே முனர்காரனே அடானே யாராடா போராடா நீ யாராடா எத்தா போராடா
ஓஹோ
எல்லாரும் அடிக்கிறாரா பரம பாவடுறாயா?
உட்கார்த்தை அத்தை போராடா ஆட யார் யார் எந்த ஊர் உன் பேர் அதை கூர். யார் நீ யார்? எந்த ஊர்? கண்ணெதிரே தோன்றிய யாரடா நீ?
பூரா நீ என்னை அடிக்க வேண்டாம் பரமகேதனா பரமகேதனா. நீ என்னை அடிக்க வேண்டாம் பரமகேதனா.
அப்பா
ஆ
எந்தனை துன்புறுத்த வேண்டாம், அடிக்க வேண்டாம் அப்பா.
ஆ ஆ
நான் எதற்காக வந்தேன்?
சரி, யார் உன் பேர் என்ன?
நான் யார் என்றால் என் பெயர் என்னவென்று கேட்கிறாயா?
ஆ
சத்தியலோகத்தில் பரிபாலிக்கக்கூடிய பிரம்மதேவன் இருக்கின்றாரே, படைக்கும் தொழிலுக்கு கற்றா, அவருடைய மகன்.
ஆ ஆ ஆ
என் பெயர் தான் நாரத மகாமுனி என்று கூறுவார்கள்.
ஏ நாதாரே, ஏ நாதாரே, அட நாரத பைத்தியக்காரா, இந்த நாட்டில சுத்தி நொட்டினா நாரத பைத்தியக்காரா, இந்த நாட்டில சுத்தி நொட்டினா.
ஓ, நானு சொல்லடா சொல்லடா பரமகாதி.
ஏ நாதாரே, நாரத பைத்தியக்காரா, நாட்டில சுத்தினாலும் கண்ணெதிர தோன்றினாயே, என்னடா?
நானு நான் ஏண்டா உன் நன்மைக்கு எங்க
ஆ
நன்மைகள்
நல்லதை சொல்ல வந்தேன் பரமகேதனா.
என்னடா நல்லா சொல்ல?
என் மீது கோபப்பட வேண்டாம் அப்பா.
ஆ
நீ எங்கே பிறந்தாய், எப்படி பிறந்தாய்?
ஆ ஆ
நீயே இந்த உலகத்திற்கு ஒரு ஆள்.
நான் ஒரு ஆளு, ஏ ஒரு ஆளு.
நீ ஒரு ஆளு, நான் ஒரு ஆளு, அவன் ஒரு ஆளு, ஆக மொத்தம் 3 ஆள் தான்.
ஆ ஆ ஆக மொத்தம் 3 ஆளுப்பா.
ஏண்டா ஏண்டா எதுக்கு நான் தான் நல்லது சொல்ல வந்துக்கிறேன்னு சொல்றேன் இல்ல?
ஏண்டா நான் நல்லா சொல்ல சொல்றேன்ல,
என்னடா சொல்ற? ஓ, இவன் காட்டுல பிறந்தான் இல்லையா?
காட்டுல பிறந்தா இல்லையா?
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒத்த பாயிண்ட் முடிச்சிடா போடா.
ஒரு ஆள் ஒரு ஆளு.
பாயிண்ட்.
ஓ பையன் நேரம் கூட விஷயம். ஒரு ஆள் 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 ஒரு ஆள்.
மனாரக்குதான் விஷயம். ஒரு ஆள்ரா, ஒரு ஆள்.
ஏ நாதேரே, திருவண்ணாமல்ல மூத்திரம் மேய்ஞ்சிக்கின பாரு. சொட்டா காலு பூரா சத்தியமா ஏன்னா மூத்திரம் மேய்ஞ்சிக்கணும்.
ஆமாண்டா, நீங்க கொஞ்சோண்டு கொஞ்சம் கொடுக்குறீங்க.
ஆட்டியாடி என்ன பண்றது,
விட்டா விட்டுக்கிட்டே அந்த பட்டாசு மாதிரி என்னடா பால் கூட வைக்க.
பட்டாசு பேர் விட்டுட்டே தெரியுமாடா?
நீ அதுக்கு தான் நான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேன், இன்னைக்கு ஒரு வாட்டர் can கட்டிக்கின்னு வாடான்னு.
ஓய்,
பாடுகாடு கட்டி விடுறதுடா. ஒரு ஆளு.
ஏய், அவன் ஏன்டா அடிக்கிறேன்? நான் நல்லதானே சொல்ல வந்தான்.
ஏன் அவனே
இருடா, கம்முடா.
இரா கம்பிரா இரா அவன் நல்ல சொல்ல வந்துக்கிறா.
ஏய் இருடா, அவன் என்னமோ நல்லது சொல்ல வந்துக்கிறான். ஏய் ஒரு ஆள்டா, அவன் என்னமோ நல்லது நல்லது சொல்றான்.
ஒரு ஆள்ரா.
நன்மை நன்மை நல்லது சொல்றேன்பா.
யார் யார் என்னன்னு சொல்லுவியா?
அவன் சொல்றேன்
அவனை கூப்பிட்டு உட்கார வை.
இது என்ன சொல்லு?
நல்லதை சொல்ல தாசனமும் கொடுத்தா தானே சொல்ல முடியும்.
போய் உட்கார போடா.
பயமாக இருக்கு.
ஒரு ஆளா? ஏய் இவரை பார்த்தா அட நல்லா தவ முடியாது.
ஏய்
நானே அவன் பாதம் போட்டுனே.
நாடி அவர் பாதம் போட்டுமே.
நல்லா தவ முடியாது. நானே அவன் பாதம் போட்டு.
ஏய் இரு. ஏய் உனி கட்சிங்கடியா?
ஏய் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஏன் உனி கட்டுவீங்க? ஏய் இப்படி போலதா
ஏய் ஏய் வா. ஏய் இங்க வேணா இங்க.
ஏய் அத இரு.
ஏய்
பேஜார் போட்டு போய்க்கிறாரு. பூச்சி அந்த போய் போடுகிறேன்.
ஏய் நானும் லொல்லு போட்டு போய்க்கிட்டா.
நானே லொல்லு போட்டு போய்க்கிட்டா.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆளா?
நீ நல்ல தம்பி பாரு.
அட நல்லா தவ முடியாது. நானே அவன் பாதம் போட்டுனே.
என்னடா
அவன் பேச்சு.
ஒரு ஆள் இங்க வராதுன்னா அமைதியா போயிருக்கு இந்த ஆட்டம்.
அவன் பேச்சு காலி.
அவன் பேச்சு.
என்னடா போடாதா?
என்னடா
என்னடா அடிச்சுட்டியா?
என்னடா சிரிச்சியா?
என்ன அடிச்சு நாங்க அம்மா சிலுக்குடா டேய்.
என்ன ரொம்ப சிரிக்கிறா டேய்?
ஒரு ஆள்ரா ஒரு ஆள்ரா பட்டுன்னு பாயிட்டு போடுறா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு
பட்டுன்னு பாயிட்டு போடுறான்.
நீம பேண்ட் புடிச்சுக்கிறா.
அப்படி இப்படி
டேய் அவன் பார்த்தா
நல்லா நல்லா தவமுடி.
நல்ல
அட நல்லா தாபா முடியாது.
நல்லா பாபா முடியாது. நாடி அவன் பாத போட்டுட்டே.
அவன் பாதம் போட்டுனே.
ஒரு ஆள் ஒரு ஆள்ரா
ஒரு ஆளா?
கைத்த பிடிக்கலான்னு பார்த்தா ஆப்பிட மாட்டேன்றானையா.
கைத்த பிடிக்கல பார்த்தா ஆப
ஒரு ஆள்ரா
ஒரு ஆள்
ஒரு ஆளா?
புட்றா பாயிட்டு போடா. டேய் உங்ககிட்ட வெல்ல முடியாது. கொலை வாங்கியே போய் வெடி சாகணும். என்னடா போய் வாட்டர் கண்ணு வாங்கடா வாங்கடா புட்டா பாட மாட்டா வாங்க.
நாதாரா நல்லா தாபா முடி அச்சுதே ஆத்தாடா
டேய் அம்மாடா அம்மா ஏடா கம்மியாட்டி பையன் இந்த மாதிரி இருக்கிறான்.
அப்பாடா கண்ணாடி பையன்
ஓ பையா
ஓடி போடுறா. ஒரு ஆள் தப்பிச்சுக்கிடா.
ஏய்
தப்பிச்சு ஓடி போய் சாவாத ஓடி போடுறா.
மீனையும் பிடிச்சிக்கிறான்டா அவன்.
ஆமா
ஒரு ஆளா?
ஒரு ஆள்
பச்சாடியே பாரு, அதுக்கு தாண்டா வரும் எந்த அப்படின்னு கப்பு தாண்டுக்கிறான் டீய.
ஒரு ஆளு அவன் என்ன சொல்ல வந்தான்?
ஒரு ஆள் ஒரு ஆள். ஆமா.
அட மெல்லிய பாதத்தை மென்மையா பிடிப்போமே.
மெல்லிய பாதத்தை
ஓடியா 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 ஓடியா.
நீ அவன்கிட்ட வர மாட்டான்.
அட மெல்லிய பாதத்தை மென்மையா பிடிப்போமே.
எப்படியா பையன் குடிக்கார சிம்மா தானே ஒண்ணு வாயிலா.
ஒரு ஆள் தூக்குடா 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 தூக்குடா. ஒரு ஆள் ஒரு ஆள்
ரொம்ப
ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆளு. டேய்
அட என்னடா மின்ன உந்து வேஷம் வந்துச்சு மூடிக்கணும் 108 பேட்ச் வச்சுக்கின்னு வெடிக்கால வர வேஷத்துக்கு பேர் கட்டிங்கிறான்.
நாரத மகா முனிவரப்பா.
மெல்லிய பாதத்தை மேன்மையா போட்டினாலும் ஆத்தாடா
சரி. அம்மாடா அம்மாடா அப்பா அப்பா என்ன தெரியுமே?
அப்பாடா உனக்கு தெரியுமாடா? யாரடா?
ஏண்டா ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஏண்டா? ஒரு ஆளு.
ஏய், உன்னை படைத்தது பார்வதிக்கும் பரமசிவனுக்கும் வாக்குவாதம் வந்துவிட்டது.
ஆ ஆ
வாக்குவாதத்தினால் முற்றி தீப்பொறி நெற்றி கண்ணால் எரித்தார்கள்.
ஆ ஆ
உடனே என் பாட்டியானவள் என்ன செய்தார்? ஒதுங்கிவிட்டார்கள்.
ஆ
அந்த அனலிலே பிறந்தவன் தான் பரமகேது.
ஆ ஆ
அவன்
அவங்கள அடிக்க மாட்டியா?
ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒரு ஆளு. ஊ ஆ
அப்படி பிறந்தவன் பரமகேது. உன் பெயரப்பா.
ஆ ஆ ஈசா.
உன் தந்தையின் பெயர் ஈஸ்வரர்.
ஏய் ஏய் ஈஸ்வரன் ஈஸ்வரன்.
ஈஸ்வரன்.
ஆ
உன் தாயார் பெயர் பார்வதி.
ஆத்தாடி பேரு
ஏய் பார்வதிடா.
பார்வதிரா?
பாராவதி.
அப்பதான் ஊருக்கு ஊருக்கு ஊரு ஒரு ஒரு பாரவதி கட்டி போறாங்க.
பாராவதிரா?
ஊருக்கு ஒரு பாராவதி.
ஒரு ஆள்.
ஆத்தாடா
என்னடா பண்ணுவேன் உள்ள கிட்ட.
அம்மாடா அம்மா. இந்த கம்மியாச்சாலும் எதுக்கு பயப்படும்?
எனக்கு ஒரு ஆளு.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். டேய் கம்மியாச்சா வந்து சொல்லுடா.
ஏய் போடா மூட்டினு.
டேய் நல்ல சொல்ல வந்தாலும் அட நல்ல தவமுனியாச்சுதே இவன் நாட்டில் அவன் பாதம் போட்டுதே.
ஓ, நல்லதை சொல்ல வந்தேன்.
இந்த நாளிலங்கும் கிடந்தீரா.
நல்ல தவமுனியாச்சுதே நாட்டில் அவன் பாதம் போட்டுதே.
ஏய்
ஒரு ஆளு சொல்லுங்க ஒரு ஆள்ரா.
டேய் சொல்றேங்க ஐயா. நல்லதை சொல்ல வந்தால் என் மீது கோபம் கொள்கிறாய்.
ஆ ஆ
கோபம் வேண்டாம். என்ன சொல்றான் பாரு, அவனுக்கு போடு ஒண்ணு.
அவரு போடுவாங்க.
ஒரு ஆள் சொல்றான், ஒரு ஆள் சொல்றான்.
நான் அதுக்கு தான் உனக்கு ரவுண்டு கொடுக்க சொன்னேன்.
ஒரு ஆளு.
அப்பாட்டில் சொன்ன.
அடே பரமகேது, நீ என்ன செய்ய வேண்டும் என்றால் தந்தை தாய் இருவரையும் பார்க்க கைலாயம் செல்ல வேண்டும்.
நான் என்ன செய்யணும்? நான் கைலாயம் கைலாயம்
கைலாயம்டா, கைலாயம் செல்ல வேண்டும்.
ஆமா, அவன் என்னன்றான், அவன் கைலான்னு சொல்ல தெரியாது, கைலாயன்றான்.
ஏன்னா ஏடா ஏன்னா ஏய்
கேள்வி எந்த கேள்விடா பார்க்கலான்னுக்கிறா? கைலாயம்.
கைலாயம்.
ஆ
கானகத்துல பிறந்தவன், இவனுக்கு யாருமே இல்லை, நம்ம ஒண்டிதான் உலகத்தில் என்று நினைப்பு.
ஆமா ஆமா
அதனால தான் ஒரு ஆளுன்னா கம்முனுக்குறான், இல்லைன்னா பூந்து விளாடுறான்.
ஆமா, விளாடுவான்.
ஒருவனாக பிறந்தாலும் நீ என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்யணும்?
ஒரு ஆள் ஒரு ஆள் நீ சென்று தாய் தந்தை பாதம் பணிய வேண்டும்.
ஒரு ஆளு தாய் தந்தை
அப்படி பணிந்த பிறகு மூன்று வரத்தை கேட்க வேண்டுமே.
மூன்று மரம்,
ஏய் வரண்டா வர்றோம்.
ஆமா, கரெக்டா கேளு.
மூணு மரம்,
ஏய், அவன் கேட்கறது 3 மரம் கரெக்ட் தான்.
என்னென்ன வரம் மரண்டா?
தென்னை மரம், ஈச மரம், பனை மரம், இந்த 3 மரத்தில் தான் கல் இறங்கும்.
இந்த மூணு மரத்தை கல்லறைங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஓட்டுறா, ஒரு ஆள் ஓட்டுறா. அப்படி மூன்று வரத்தை வாங்க வேண்டும்.
மூணு மரத்தை வாங்கி என்ன?
என்னென்ன வரம் என்றால் சாகா வரம், வேகா உடல், போகா செல்வம். மூன்றையும் வாங்கி இன்னொன்றும் செய்ய வேண்டுமே.
மூன்று வாங்கி இன்னும் ஒன்று என்ன செய்யணும்?
அந்த இமயகிரி மலையை 3.75 நாழிகைக்கு கைலாய மலையை இருறா உள்ளால நாங்க போய்
அந்த கைலாய மலைய, கைலாய மலைய
ஏய், நீ கோயம்பாத, நீ நாதேரியா, நீ கோயம்பாத.
ஏண்டா அப்படி இருறா, அப்படி நீ என்ன செய்ய வேண்டும்?
என்ன செய்யணும்?
3.75 நாழிகைக்குள் நீயே அரசாள வேண்டும் என்று மணிசூடி பட்டம் கட்ட சொல்லணும்.
பட்டம் கட்டணும், பட்டம் கட்டணும், பட்டம் கட்டணும். ஆமா ஆமா,
அதுதான்பா, இதைதான் நான் சொல்ல வந்தேன். எங்க என்ன அடித்துக் கொண்டே இருக்கிறாய்?
எங்க என்ன ஆயிடுச்சு?
பரவாயில்ல, அப்படித்தான் நீட்டிக்கு பிடி.
ஒரு ஆளா
அந்த திருவண்ணாமலை 2 பெத்தேரு முன்ன போகும், பெத்தேருக்கு முன்ன 2 திருஷ்டி பொம்மை. அது மாதிரி அது தேடி குக்குனா அந்த முட்டுக்காட்டை கொடுத்தாங்கன்னா தட்டாக்குன்னு பிடி நிற்கும். அதே மாதிரி நின்றுக்கும்.
பரமகாதி, அப்படி 3.75 நாளைக்கு முடிசூடி தேவர் மூவர் அனைவரையும் சிறைபிடித்துக் கொண்டு வர வேண்டும்.
சிறைபிடித்து நானே இந்த நாட்டை
ஆமா, ஜகத்தை நீதான் ஆள வேண்டும் என்று தேவர் மூவர்லாம் சிறையெடுப்பா. ஆமா,
ஆ
நல்லது சொல்ல வந்தாலும்
என்ன
ஆமா
இவர் பாதத்தை பணிய வேண்டும்.
அடிக்கிறாயே?
ஆமா.
பணியடா பணியடா.
ஐயா முடினா தானே சாரோனா, முடினா தானே சாரோனா.
தன்னிலே அன்பாக எழுந்தாருளா. ஐயா நாடாரே,
ஏய் நாரத மகாமுனிவர்ரா, நாரத மகாமுனிவர்.
நாடாரே, பரமகேது அநேக வணக்கம் தான்.
பாதமதை பணிந்ததினால் அன்புடனே வாழ்ந்திருப்பாய்.
வாடா, இங்க வந்தா உள்ள ஓடிட்டு வந்துட்டான். இதான் ஏமா நீ வேற கை கேட்கற உக்காந்து
பரமகேது பாதமதை பணிந்ததினால் அன்புடனே வாழ்ந்திருப்பாய். பூதளத்தில் எந்த நாளாம், பூதளத்தில் எந்த நாளாம், பூதளத்தில் எந்த நாளாம் புகழுடன் வாழ்ந்திருப்பாய். கண்ணே பரமகேது, என் பாதத்தை வணிந்தபடியால் என்றென்றைக்கும்
நாடாரே,
நீ வச்சுக்க.
கோபத்தோடு இருப்பாய் இருப்பாய் என்றது.
நல்லதை சொல்ல வந்தான்,
ஆமா.
ஆமா ஆமா, பரவாயில்ல, நல்லது சொல்லிட்டான் நீ.
இருந்தாலும் நீ வந்திருக்க கூடாது.
ஆமா.
ஏன் நாடாரே,
ஏய் நாரத மகாமுனிவரடா, என்ன செய்ய வேண்டும்?
நீ என்ன செய்ய வேண்டும்? நான் கைலாயம் செல்கிறேன்.
ஆமா.
நீ இன்று நீ சென்று வருகுவாய் மாமுனி, நீ சென்று பெறுவாய் பெமுனி. சென்று வருகுவாய் மாமுனி, நீ சென்று வருவாய் பெமுனி. நீ சென்று வருகுவாய் மாமுனி. ஏன் ஒரு ஆளு நாதாரு போய்விட்டான்.
ஆ ஆமா.
இருந்தாலும் நம்ம ஆத்தாடி
ஐ அம்மா,
அந்த பாராவதி
பாராவதி உள்ள தண்ணி வாங்கலன்னும். ஏய் பார்வதி, ஏய் ஈஸ்வரன் பார்வதியாப்பா, அதான்டா.
அந்த ஈசா அதான்டா பார்க்கணும்டா, எங்கே போகணும்டா.
ஆ இது கைலாயா கைலாயா
அட கைலாயோ தன்னை நாடினே கைலாயோ தன்னை நாடினே பரமகேது. நாடி தேடி ஓடி வரானே பரமகேது. நாடி தேடி ஓடி வரானே பரமகேது.
தேடி ஓடி வாரனே பரமகேது. ஓ கைலாயம் கைலாயம்.
கைலாயம் வந்திருக்கிறான். போய் சென்று ஆத்தாடா அப்பாடா கிரணா வர்றா.
ஆ சரி அப்ப.